ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஹோம் ஒர்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இது வந்து நிறையா இடங்களில் பார்த்தீங்கன்னா yoga தியானங்கள்லாம் கூட பல அமைப்புகளில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் ஞானத்தை கற்றுக் கொடுக்கறது நாங்கள் ஒருத்தர் தான் கற்றுக் கொடுக்குறோம். அதனால் ஞானம்னா என்னன்னே தெரியாமலே பலர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஞானம்னா என்னன்னே தெரிஞ்சு, லிபரேஷன்னா என்னன்னே தெரிஞ்சு நீங்கள் கற்றுக்கிடணும்னு சொன்னால் நீங்கள் எங்கள் நாங்கள் கற்றுக் கொடுக்குற அமைப்புக்கு நீங்கள் வாங்க. கஷ்டம் ஒன்றுமான இதில்லை, நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அது எந்த அளவுக்கு தான் பிரயோஜனமாக இருக்குது, உண்மையிலேயே ஞானம்னு சொல்கிறாங்களா, ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.